Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். இது ஒரு நேயர் கேட்பது நிறைய நபர்களுக்கு பயனுள்ள வகையில் அமைகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. அதாவது தொடை எலும்புகள் இருக்கு பாருங்க, இடுப்பிலிருந்து தொடை பகுதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த எலும்பு மண்டலங்கள், அந்த பகுதியில் வலி அதிகமாக இருக்கின்றது. மற்ற பகுதியில் வலி இருக்காது. இடுப்பு பகுதியிலேருந்து தொடை பகுதி முட்டங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் எலும்பு வலி அதிகமாக இருக்கின்றது. அது சிலருக்கு தசை வலியாகவும் இருக்கும், எலும்பு வலியாகவும் இருக்கும். அப்போ அந்த மாதிரி பகுதியில் எலும்பு வலி வராமல் வாழ்வதற்கு உரிய பயிற்சிகள் என்ன? பொதுவாகவே நம்ம உடம்புல எலும்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கணும் அப்படின்னா அதற்கும் நம்ம உடம்புல இருக்கிற நீருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. அந்த நீர் மூலகம் கரெக்டாக இருக்கணும். நம்ம உடம்புல வாத பித்த சிலேத்துமத்தில் அந்த சிலேத்துமத்தினுடைய தன்மையும் சரியாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய உணவும் நல்ல சத்தான உணவாக இருக்கணும். சில நபர்கள் தொழிற்சாலையில் பல மணி நேரம் நின்று வேலை செய்வாங்க. அப்படி வேலை செய்கின்றவர்களுக்கும் அந்த இடுப்பு பகுதியிலிருந்து தொடைப்பகுதி வரைக்கும் உள்ளங்காலையும் வலி ஏற்படும். அப்போ நம்ம ஓவர் பர்டன் உடலுக்கு அதிகமான ஒரு உழைப்பை கொடுக்கும் பொழுதும் நமக்கு அந்த மாதிரி வலி ஏற்படுகின்றது. அப்போ நீங்கள் உணவில் உலர்ந்த திராட்சை, பேரிச்சம்பழம், கீரை வகைகள் என்ன கீரை வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆரஞ்சு பழம் உணவில் எடுத்துக்கோங்க, கொய்யா பழம் உணவில் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கிடைக்கக்கூடியது தான். இந்த மாதிரி பழங்களை உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. தூக்கத்துக்கு ஒரு சரியான இரவு ஒன்பதரைலேருந்து காலை மூன்று மணி வரைக்கும் ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். அதை நம்ம சரியாக கவனிச்சுக்கிடணும். அதே மாதிரி உணவை பொறுத்த மட்டுக்கும் சாதங்களை சற்று குறைத்து கொண்டு காய்கறிகளை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக எலும்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும். இடுப்பு பகுதியிலிருந்து தொடைப்பகுதி வரைக்கும் உள்ள இருக்கக்கூடிய அந்த எலும்பு மண்டலங்களில் ஏற்படுகின்ற வலிகள் சரியாகும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் வருண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மற்ற மூன்று விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மற்ற மூன்று விரல் கேப் இல்லாமல் இருக்கட்டும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ இந்த எலும்புகளில் வலி அதிகமாக உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை அபான முத்திரை. நடுவிரல், மோதிர விரல், நடுமையத்தில் பெருவிரல், அபான முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுமண முத்திரை. கை அப்படி மாற்றிக்கோங்க. இரு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் அடிச்சுக்கோங்க. முதல் முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல், பெருவிரல் நுனி, மற்ற மூன்று விரல் தரையை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். எலும்பு மண்டலங்கள் நல்ல பிராணசக்தியை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை, நடுவிரல், மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை, கை அப்படி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ எலும்பு பகுதியில், தொடை எலும்பு பகுதியில் அதிகமான வலி உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க, கை முட்டியில் வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. முதல் முத்திரை வரண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். எலும்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அபான முத்திரை, நடுவிரல், மோதிர விரல், அதனோட மையத்தில் பெருவிரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. Three times. Then normal breathing. Relax பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை கையை இப்படி மாற்றிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சியை அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். எலும்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும். எலும்பு வலி நீக்கக்கூடும். குறிப்பாக இடுப்பு பகுதியிலிருந்து தொடைப்பகுதி வரை இருக்கக்கூடிய அந்த எலும்பு பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த வலி நீங்கி சிறப்பாக வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.